ஹாய், நான் உங்க அமல். ஆக்சுவலாக சமீபத்தில் ஒரு நியூஸை கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து தமிழ்நாடு பாடத்திட்டம் சரியா இல்லை, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாவது மூணாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்டோட புத்தகத்தை படிக்க தெரியல, வாசிக்க தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டோட கல்வித்தரம் ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ அறுபது பர்சன்டேஜ், நாற்பது பர்சன்டேஜ், ஸோ இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு பர்சன்டேஜ் வைஸாக. இது சரியா அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் அண்ணன் உதயநிதி அவர்கள், அதுக்கப்புறம் டிஎம்கே சைட்லேருந்து ஆ ராசா அவர்களும் சரி, இவங்க என்ன சொல் ஆ ராசா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் வருஷத்தை மென்ஷன் பண்ணி பேசியிருந்தார். இங்கே அண்ணன் உதயநிதி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள், இஸ்ரோ சயின்டிஸ்ட், இவங்க எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்தவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பேசுனது இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸை பற்றி பேசியிருக்காங்க. இவங்க பேசுறது கடந்த காலம், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி போறாங்க, இல்லைன்னா ஒரு முப்பது வருஷம் பின்னாடி போய் பேசுறாங்க. அதாவது ப்ரெசன்ட்ல பத்தி பேசின ஒரு விஷயத்துக்கும் நம்ம பாஸ்டா ஒரு விஷயத்தை பத்தி பேசி மக்களோட மூளையில ஒரு சலவையை ஏற்படுத்துறதுக்கும் என்ன காரணம் அப்படின்றத பார்த்தோம். ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, தன்னோட மாணவர்களோட கல்வித்தரம் குறைவா இருக்கு அப்படின்றதால அதை கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணுச்சு. அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எட்டாவது வரையும் தான் ஆல் பாஸும், எட்டாவதே நீங்க வந்து எக்ஸாம் வச்சு தான், ஸோ அதுல பாஸ் ஆகி தான் வெளியே வந்தாகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கேரளா கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் பண்ணாங்க. இதை பத்தி பார்க்கும்போது நம்ம கவர்மெண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தவரையும் இவங்க அதாவது ஆளுநர் வச்ச குற்றச்சாட்டை ஏற்றுக்க முடியல. கவர்மெண்ட்டோட கல்வித்தரம் சரியா இருக்கு அப்படின்னா, நிறைய ஆரம்ப பள்ளிகள் கடந்த ரெண்டு வருஷம் மட்டும் ஐம்பது ஸ்டூடெண்ட் கூட கிராமப்புறங்களில் இருக்கிற ஆரம்ப பள்ளியே கிடையாது. ஏன்னா இதான் உண்மை. இதை நீங்கள் எந்த கிராமத்தில் வேணாலும் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஸ்டூடெண்ட் கூட மேக்சிமம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் ஐம்பது ஸ்டூடெண்ட் இருந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப சாத்தியம்தான். ஸோ அதிகபட்சமாக கிடையாதுன்றது தான். ஒரு சில ஸ்கூலில் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரையும் நிறைய ஸ்கூல் வெறிச்சொடியாக இருந்து ஸ்டாஃப்ஸ் மட்டும் சும்மா வெட்டியாக சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. வெட்டியாக சம்பளம் வாங்கிட்டு இருந்தால் பல்லாயிரக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறாங்கல்ல கவர்மெண்ட் ஸ்கூலில், கிட்டத்தட்ட ஆறு டு பன்னெண்டு வரையும். ஆனால் இவங்க தரமாக மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா அதையும் நம்ம யோசிச்சு தான் ஆகணும். கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய், ஒன்பதாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், ஸோ இதுக்குள்ளே தான் ப்ரைவேட் ஸ்கூலோட ஸ்டாஃப்ஸ் சம்பளம் இருக்குது. ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெற்றோர்கள் வந்து தங்களோட குழந்தைகளை ப்ரைவேட் ஸ்கூல் தரமாக இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் போய் சேர்க்குறாங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரையும் சம்பளம் வாங்கிட்டு அவங்க தரமாக சொல்லி கொடுக்குறாங்கன்ட்டு அந்த ஸ்கூலை நம்புகிறாங்க. ஆனால் இங்கே கவர்மெண்ட்டில் பத்தாயிரம் ரூபாய் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப அதிகபட்சமான சம்பளம், பல்லாயிரக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வரையும் சம்பளம் வாங்குறாங்க ஹெட் மாஸ்டரோட சேர்த்து. ஆனால் இப்படி வந்து கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்தும் கல்வித்தரம் சரியா இல்லை அப்படின்னா யார் மேலே தப்புன்னு நீங்கள் சொல்லுவீங்க?
ஆக்சுவலாக இந்த சிஸ்டமை மாற்றணும் அப்படின்னா, எஜுகேஷன் சிஸ்டமில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா, அரசியல்வாதிகளோ இல்லை அரசு வேலையில் இருக்கிறவங்களோ அவங்களோட பிள்ளைங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சா எல்லாமே மாறும். அதாவது கல்வித்தரம் கொஞ்சம் உயரும். அதுக்கப்புறம் இந்த நைன்த் வரையும் ஆல் பாஸ்ன்னு ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, ஸோ அதையும் மாற்றணும். அதுக்கப்புறம் அந்த மாணவர்களை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ரூல் போட்டதில் கவர்மெண்ட் ரூல் போட்டதில் பசங்க ஒரு ஆட்டம் ஆடுறாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த ஆட்டத்தை ஒழிச்சு கட்டணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த நைன்த் வரையும் ஆல் பாஸு, அதுக்கப்புறம் மாணவர்களை அடிக்கக்கூடாது, அடிக்காமல் இருந்தால் அவன் எப்படி படிப்பான் அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் பார்க்கறது முன்னாடி அரசு, அதாவது கவர்மெண்ட் வந்து கல்வித்தரம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மேலே எல்லாத்தையும் குறை சொல்லிட முடியாது. கல்வித்தரம் குறைவாக இருக்குன்றதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, பெற்றவங்களை தான் சொல்ல முடியும். பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னோட குழந்தைங்களை போயிட்டு ப்ரைவேட்டில் போய் சேர்க்குறாங்க. ப்ரைவேட்டில் சேர்க்கறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஸ்கூலில் சேருங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாதான் நம்ம கேள்வி கேட்க முடியும். ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி நடத்துறீங்க? மாணவன், அதாவது தான் பையன் சரியாக படிக்கலன்னா என் பையன் சரியாக படிக்கணும் போய் ஸ்டாஃப் போய் கேட்க முடியும். ஆனால் இதையும் பண்ணாமல் இதையும் பண்ணாமல் நம்ம போயிட்டு இங்கே நின்றுட்டு கல்வித்தரம் சரியில்லை, அதனால் நான் வந்து ஸ்கூல்ஸு சரியில்லை, ஸ்டாஃப் ஸ்டாஃப் சரியில்லை, சொல்லிக் கொடுக்குறது சரியில்லை, கவர்மெண்ட் ஸ்கூல் தரமாக இல்லை, ஸோ இப்படி நிறைய கலந்து விட்டுட்டு நம்ம இங்கே ப்ரைவேட் ஸ்கூலில் போய் சேர்த்துக்கிட்டு இருந்தால் எதுவுமே மாறாது. அவங்க வாக்கில் அரசியல்வாதிங்க ஒன்று பேசுவாங்க, அரசை இயக்குபவர் அரசு இயல், அந்த அரசியல்வாதி, அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இதை பார்க்கணும். நம்ம ஏன் ப்ரைவேட்டுக்கிட்ட போகிறோம்? கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, கவர்மெண்ட்டுக்கிட்ட எல்லாமே இருக்குது. ப்ரைவேட்டுக்கிட்ட இருக்கிற எல்லா விஷயமும் கவர்மெண்ட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் தரமாக இருக்கா அப்படின்றது கவர்மெண்ட்டுங்கிறது மக்கள். ஸோ நம்ம எல்லாரும் முடிவு பண்ணுறது தான். நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ஏதாவது ஒரு வழியில் கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டிக்கிட்டே தான் இருக்கும் தினமும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்ம கட்டுற வரி பணம், ஸோ இவங்க வாத்தியாருங்க இருக்காங்கல்ல, கவர்மெண்ட் ஸ்டாஃப், ஸோ அந்த ஆசிரியர்களுக்கு கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கில் சம்பளம் போகுதுல, இவங்களுக்கெல்லாம் ஏன் இவ்வளோ சம்பளம் அப்படின்ற ஒரு கேள்வி அப்பப்போ வரும் எனக்கு தோணும். ஏன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, ஆனால் கல்வி தரமாக இல்லை அப்படின்றதால நிறைய ஸ்கூல்ஸ் ரொம்ப காலியாக கிடக்குது, ஸ்டாஃப் சும்மா இருக்காங்க. ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஆரம்ப பள்ளி ஒன்றுலேருந்து அஞ்சாவது வகுப்பு வரையும் நிறைய ஸ்கூல்ஸ் வந்து காலியாக இருந்துச்சு. போன வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நியூஸ் வந்து பார்த்துருப்பேன். இது எப்பயாவது தான் நியூஸ் சும்மா பார்க்குறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இப்படியா நடக்குது அப்படின்றது தான். ஸோ அப்போ கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு விஷயத்த தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ என்ன விஷயம் தப்பாக இருக்குன்னு பார்க்கும்போது இங்கே கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட் ஸ்டாஃபோட சம்பளத்தை குறைக்கணும். அதுக்கப்புறம் நிஜமாவே எஜுகேஷன் சிஸ்டமில் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வந்தே ஆகணும். ஆளுங்கட்சி ஒரு பக்கம், எதிர்கட்சி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி பேசுவாங்க. ஸோ மக்கள் வந்து என்னடா இது அப்படின்ற அளவுக்கு அவங்க ஒரு தாட்டில் இருப்பாங்க. ஸோ எது சரி அப்படின்றது இது எல்லாத்துக்குமே யார் கேள்வி கேட்டு போராடணும் அப்படின்னா நம்ம தான். ஆனால் நம்ம ஏன் போராடணும் அப்படின்னா, நம்ம தேர்ந்தெடுக்கிற தலைவர்கள் வந்து சரியாக இருக்கும்போது அவங்க சரியான ஒரு விஷயத்த செய்கிறாங்க அப்படின்னா நமக்கு போராட வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போராடுவோம். கிட்டத்தட்ட நம்ம எப்போ போராடுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்றது, இல்லைன்னா நமக்கு ஒரு விஷயம் இடைஞ்சலாக இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் ஏன் நடக்குது? அப்போ நம்ம சரியான தலைவரை தேர்ந்தெடுக்கலை அப்படின்ற ஒரு விஷயம்தான் நடக்கும். இது உங்களுக்கு என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு நீங்கள் போராடாமல் இருக்கிறதுக்காக ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுப்பீங்க. ஏன்னா இதுதான் உண்மை. ஸோ இதுக்கும் அரசியல்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக வரீங்க. ஸோ இந்த இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் சேருங்க, கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டால் தான் கிடைக்கும். கேள்வி கேட்காம இங்கே எதுவுமே கிடைக்காது. கேள்வி கேட்காம கிடைக்கணும்னா ஒரு நல்ல அரசு இருக்கும். தப்பை வந்து இது என் மேலே தப்பு, நான் அக்செப்ட் பண்ணுறேன். இந்த தப்பை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணி ஸோ கல்வித்தரத்தை உயர்த்தி கல்வித்தரத்தை உயர்த்துறதுக்கு நிறைய ரூல்ஸ் எஜுகேஷன் சிஸ்டமில் புதுசாக போட்ட நிறைய ரூல்ஸை பிரேக் பண்ணிவிட்டு அந்த ரூல்ஸ்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு ஸோ பழசாக இதுக்கு முன்னாடி இருந்ததுல, ஸோ அப்போல்லாம் அந்த காலத்தில் ஒரு ரூல்ஸ் இருந்ததுல ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது இருந்தால் மட்டும்தான் அடிக்கிறதுங்கிறது தப்பு அப்படின்னு பேசலாம். ஸ்டாஃப்ஸ்லாம் நிறைய கெட்ட வார்த்தை திட்டுற வீடியோ, ஸ்கூல்ஸ்லேயே நிறைய விஷயங்கள், ஸோ இதெல்லாம் வீடியோவால் வராத நிறைய விஷயங்கள் எப்படி இருக்குது. ஸோ ஸ்டாஃப்ஸை வந்து மிரட்டுறது இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கும்போது ஆசிரியர்களுக்குன்னு எந்த ரோல் இருக்குது? ஆக்சுவலாக இந்த விதியெல்லாம் மீறக்கூடாது அப்படின்றது தான் அவங்கள்ட்ட இருக்கே தவிர இந்த விதியெல்லாம் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடில் மாணவனை படிக்க வைக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்றது ஒன்றும் புரியல. இந்த விஷயம் இவ்வளோதான். ஸோ நம்ம மூளையை செலவு செய்கிறதுக்காக ஒரு சிலர் பேசுவாங்க. அதில் நம்ம எது சரி அப்படின்றத நம்ம கொண்டு போய் மற்றவங்கள்ட்ட சேர்க்கறத பொறுத்து தான் இருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய பேசுவாங்க. அந்த கட்சிக்கு சம் சம்மந்தப்பட்டவங்க அந்த இப்போதைக்கு ஆளுங்கட்சியாக யார் இருக்காங்களோ ஸோ அந்த கட்சிக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு இது சரி அப்படின்னு பேசுவாங்க. நமக்கு இது சரியா அப்படின்றது தெரியும். நம்ம ஊரில் நம்ம ஸ்கூலில் நம்ம போய் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய நியூஸ் பாருங்கள். பார்க்கும்போது ஸ்கூல்ஸ் நியூஸ்ன்னு சொல்லி போட்டாலே நிறைய யூடியூப் யூடியூப் சேனல் நிறைய வீடியோக்கள் வரும். போய் பார்த்தாலே தெரியும். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவு சந்திக்கிறேன். இது கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேருங்க. பேசுவோம், நம்ம பிரச்சனை நிறைய பேசுறதுக்கு இருக்குது. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.